மக்க மனுஷர் எல்லாருக்கும் வணக்கம்யா. இதனால மக்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, திருவிழாக்கு பேர் போன நம்ம தெக்கத்தி சீமையோட திருவிழாக்கள்ல மிக முக்கியமான திருவிழாவான நம்ம sankarankovil ஆடி தபசு திருவிழா கோலாகலமா தொடங்க இருக்குது. ஆமா, 28/7/2025 திங்கக்கிழமை கொடியேறி அடுத்த 12 நாளும் அம்பாள் வீதி உலா காலை மாலையும் நடக்குது. இதுக்கு இடையில 5/8/2025 ஒன்பதாம் திருநாள் அன்னைக்கு தேரோட்டமும் நடக்குது. அதுக்கப்புறம் திருவிழாவோட முக்கிய நிகழ்வான தவசு காட்சி 7/8/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்கியா. ஆகையால அசலூர்ல இருக்க நம்ம ஊர்க்காரவங்க எல்லாரும் முன்னக்கூட்டியே ஊருக்கு வர்றதுக்கு டிக்கெட் போட்டு திருவிழாக்கு ஊருக்கு வந்து அம்மன் வீதி உலா, வான வேடிக்கை, பாட்டு கச்சேரி, பொட்டல் ராட்டினம், ரப்பர் கட்டின பந்து, திரும்புற திசையெல்லாம் இருக்கிற மோர்பந்தல், அன்னதானம், திருவிழா கூட்டம், சொந்த பந்தம்னு எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமா இருக்கும்படியா கேட்டுக்கிறோம்யா.